ரெண்டு பேரும் பல்லாண்டு காலம் வாழ்க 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 வாழ்கவே. மகிழ்ச்சி சிறப்பு தமிழ். தேங்க்யூங்க, thank you so much. ஏன் இது மாதிரி பேசுறேன்னா புரியல பர்வீன், என்ன புரியல? நான் என்ன பேசுறேன்? ம். என்னாச்சு பர்வீன்?
இங்கேயும்.
Hi Abhishek, hello. பாப்பா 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 கத்தாதடா தங்கம்.
பட்டு பட்டு பட்டு.
இரும்பி காட்டுடாடி அவகிட்ட, பட்டுக்கிட்ட.
இது ரெண்டு பேர் வந்துருவாங்க.
இருமுனாவா?
லைட்டாக இருக்கும், நல்லா வந்துருவாங்க.
டேடிக்கு நான் மெடிசன் நான் கொடுக்குறீங்கடி இருமுனதும். Thank you so much Tamil brother. போயிட்டு வாங்க, டேக் கேர். பார்க்கலாம், மீண்டும் டைம் இருந்தால் சந்திக்கலாம். அப்படியே மோகன்ராஜ் உங்களுக்கு தெரியுது. ஹாய் அன்பு. அப்படியே பர்வீன், thank you. Daddy அங்கே பாரு எவ்வளோ புகை போகுது. தூங்க போகிற தூக்கம் வந்தா அன்பு. எல்லாரும் எதுக்கு தலைகாணி வச்சுருக்காங்களோ அதுக்கு தான் எங்கள் வீட்லேயும் தலைகாணி இருக்கு. அறிவு கட்டத்தனமாக இப்படி கேள்வி கேட்குறீங்களே, அறிவு இருக்கா அன்பு? உங்ககிட்ட தான் கேட்குறேன். எத்தனை இருக்கு? காமெடி பண்ணிட்டு இருக்கிற மம்மி. இல்லை மம்மன் சாப்பிட்றாங்க. புரியல பர்வீன், என்னது?
என்ன வேணும் பிங்கிக்கு? என்ன தேடுது பிங்கி? என்ன தேடுது? ஏய் பிங்கி, பிங்கி எதையும் தேடுது. ஆமாப்பா, தூங்க போகிறேன். என்னப்பா இப்போ அன்பு என்ன பிரச்சனை? அது அன்புக்கிட்ட தான் கேளுமா. இந்த கேள்வி என்ன இருக்குன்னு கேளு, கேளுமா.
என்னப்பா, என்ன பிரச்சனை?
எப்போ பார்த்தாலும் தலைவலி.
பிளாக் பண்ணி விட்ரு சரியில்லைண்ணா.
இடம் மானங்கட்ட கம்மநாட்டி கொங்கு புறம்போக்கு. என்னடா புறம்போக்கு உனக்கு? போடா, உன் அம்மா கிட்டே உன் அக்கா தங்கச்சி கேள்றா புறம்போக்கு.
யார் இது?
புறம்போக்கு விளக்கெண்ண தொடப்ப கட்டை. ஊரில் இருக்க பொம்பளைங்கிட்டலாம் அடி வாங்குறது பார்த்தோன்னா லைவ்ல இருக்கிற பொம்பளைங்கிட்டலாம் கேட்க வேண்டாம் போது புறம்போக்கு. இல்லை வேற கொங்கு மயிருன்னு வேற பேர் வேற. ஆமாண்டா புறம்போக்கு, கொங்கு புறம்போக்கு. ஒருத்தரி.